அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 11/9/2025 ஆவணி மாதத்தின் 26ஆம் நாள் வியாழக்கிழமை மாலை 4:26 இருந்து 12/9/2025 ஆவணி மாதத்தின் 27ஆம் நாள் வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2:01 வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி என்பது அன்னை வாராகி தேவியை வழிபடுறதுக்குரிய ஒரு முக்கியமான நாள். பஞ்சமி திதியானது இன்று மாலை ஆரம்பிச்சு நாளைக்கு மதியானம் முடிவடையுது. பொதுவா பஞ்சமி திதி வழிபாடு அப்படிங்கிறது மாலை நேரத்திலையும் இரவு நேரத்திலையும் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. அப்ப இன்னைக்கு சாமி கும்பிடணுமா, நாளைக்கு சாமி கும்பிடணுமா? அதாவது 5 தீபம் ஏத்தி பஞ்ச தீபம் ஏத்தி வழிபாடு செய்வாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குழப்பம், இன்னைக்கு சாமி கும்பிடணுமா நாளைக்கு கும்பிடணுமா? இதற்கு நான் முதல்ல ஒரு தெளிவான பதில் சொல்றேன். இன்னைக்கும் கும்பிடலாம், நாளைக்கும் கும்பிடலாம். காரணம் என்ன? இன்று மாலை பொழுதுக்கு மேலதான் நீங்க சாமி கும்பிட போறீங்க. அப்படிங்கும் போது 4:25க்கு மேல பஞ்சமி ஆரம்பமாயிடுது. சரிங்க, அப்ப நாளைக்கு மாலை பொழுதுல நான் சாமி கும்பிடணும் அப்படின்னா பிற்பகல் 2:01க்கே பஞ்சமி முடிஞ்சிருது இல்ல அப்படின்னு கண்டிப்பா வாட்ஸ்அப்ல கேட்பாங்க, இல்ல கமெண்ட்ல கருத்து சொல்லுவாங்க. காரணம் என்ன, நாளைக்கு கும்பிடலாம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு நாளில் சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்கிறதோ அந்த திதியின் சக்தி அன்றைய நாள் முழுக்கவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப நாளைய தினமும் நீங்க தாராளமா பஞ்சமி தேவியை வழிபாடு செய்யலாம். இந்த வாராகி வழிபாடு அப்படிங்கிறது கலியுகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. எதிரி தொல்லை, தொழிலில் இருக்கக்கூடிய எதிரி தொல்லை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய எதிரி தொல்லை, செய்வினை கோளாறுகள், தீய சக்திகளின் பாதிப்பு, இதெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த வாராகி தேவி வழிபாடு. இந்த வழிபாட்டை இந்த பஞ்சமி தேதியில இந்த சூட்சம முறையில நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களது பண ரீதியான பிரச்சனையும் தீரும், எதிரி தொல்லை பிரச்சனையும் உங்களுக்கு தீரும். அது மாதிரி கணவன் மனைவி பிரச்சனையில இருக்கிறவங்களும் தவறாம இந்த வழிபாட்டை செய்யுங்க. இந்த வழிபாட்டை இப்ப நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு சாயங்காலத்துக்கு அப்புறம் நாளைக்கு நைட்டுக்குள்ள நீங்க எப்ப நேரம் கிடைச்சாலும் தாராளமாக செய்யலாம். செய்யும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க, எப்பவும் 5 அகல் விளக்குல நீங்க எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவீங்க. அல்லது தேங்காயை சரி பாதியா உடைச்சு ஒரு பக்கம் 3 தீபமும் ஒரு பக்கம் 2 தீபமும் அட்சதை அரிசியை பரப்பி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதா வழக்கம். அம்பாளுக்கு பிடிச்ச பிரசாதம் வந்து பானகம், உளுந்தினால் செய்யப்பட்ட உணவுகள், இனிப்புகள், பால் சம்பந்தமான பொருட்கள், மாதுளை முத்துக்கள், இது எல்லாமே அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். சக்கரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, இதுல உங்களுக்கு எது சாத்தியமோ அதெல்லாம் நீங்க அம்பாளுக்கு நைவேத்தியமா வச்சுக்கோங்க. தீபம் ஏத்துறது இந்த முறைப்படியே, அதாவது ஒன்று 5 அகல் விளக்கு எடுத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இல்லை அப்படின்னா தேங்காயை உடைச்சு நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை வைக்கிறீங்க இல்லையா, அதுக்குத்தான் இந்த இலை. அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை. 5 கற்பூரவள்ளி இலைகளை எடுத்து சுத்தமாக கழுவிட்டு அதுக்கு வந்து நடுவில் சந்தன குங்குமம் பொட்டு வச்சு ஒரு தட்டில் அட்சதை அரிசியை பரப்பி 5 இலைகளை வச்சு அதன் மீது அகல் விளக்கு வச்சு பொருத்தணும். எப்படி நம்ம முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவோம், அதை போலவே இந்த கற்பூரவள்ளி இலை தீபத்தை இந்த பஞ்சமி திதியில் நீங்கள் ஏற்றினால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள் எல்லாமே நிச்சயமா சரியாகும். அதன் பின் அந்த இலையை எடுத்து அப்படியே ஒரு மஞ்சள் நூலால சுருட்டி வாராகி தேவி பாதத்துல வச்சிருங்க. அடுத்த பஞ்சமிக்குள்ள அது காஞ்சிடும். அதை எடுத்து பொடி பண்ணி நீங்க தூபத்தோட சேர்ந்து கலந்து போட்டுக்கலாம். இல்லை நான் வெளியில வச்சு காய வச்சு சேர்த்துக்கலாமா? தாராளமா சேர்த்துக்கலாம், தவறே கிடையாது. அடுத்த பஞ்சமிக்கு தான் போடணுமாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அது காஞ்சிருச்சுன்னா கூட நீங்க பொடி பண்ணி ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ ஒரு அமாவாசையிலையோ நீங்க தாராளமா அந்த தூபத்தோட சேர்த்து அதை பயன்படுத்திக்கலாம். அதாவது சாம்பிராணியோட சேர்த்து தூபமா பயன்படுத்திக்கலாம். இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை இந்த பஞ்சமியில நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களால நிச்சயமா உணர முடியும். உங்களுக்கு எதிரி தொல்லை அப்படிங்கிறது வாழ்க்கையில இருக்கவே இருக்காது. மகாலயபட்ச நாட்கள்ல வரக்கூடிய இந்த பஞ்சமி திதியில தவறாம இந்த முறைப்படி வழிபாடு செய்யுங்க. இந்த மகாலயபட்ச நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் போர்வை தானம் செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மாதிரி நிறைய பேர் மகாலய அமாவாசைக்கு புக் பண்ணியிருக்கீங்க. மகாலய அமாவாசை என்று நீங்கள் முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க உணவளிக்க விரும்பினாலும் முன்னாடியே தொடர்பு கொள்ளுங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். அன்னை வாராகியின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.